வணக்கம். இன்னைக்கு படிக்க போகும் கதையின் தலைப்பு ஸ்பரிசம். இது ஒரு சிறுகதை. எழுதியவர் திருமதி அனுத்தமா அவர்கள். கதைக்கு போலாமா? என் அறையை சுற்றி பார்த்தேன். ஆஸ்பத்திரியில் கூட இவ்வளவு பரிசுத்தமாக இருக்குமோ என்னவோ. வெள்ளை வெளேர் என்று விரிப்பு போட்ட படுக்கை, பக்கத்தில் சின்ன மேஜையில் two in one cassette tape, இரண்டு மூன்று புத்தகங்கள். ஒரு தாதி பெண் தினமும் வந்து உடம்பை துடைத்து புடவை மாற்றி மிக தேவையான மற்ற பணிவிடைகளையும் செய்துவிட்டு போவாள். இவ்வளவு சொகுசு எனக்கு தேவையில்லைதான். ஆனால் பெரிய ஆடிட்டரான என் மகனும் கல்லூரி விரிவுரையாளரான என் மருமகளும் என்னை கண்ணும் கருத்துமாக பார்த்து கொண்டனர். என் மாமா பெண் காமு ஊரிலிருந்து வரவழைக்கப்பட்டாள். அவள் வீட்டை கவனித்துக் கொண்டாள். நாள் பூராவும் மாடியில் என் அறையில் விழுந்து கிடந்தேன். சுறுசுறுப்பான சமூக சேவகியாக பாலவாடியிலும் சேவா சங்கத்து சமையலறையிலும் கரிகாய் தோட்டத்திலும் சுற்றி வந்து வேலை செய்த எனக்கு இந்த படுக்கை வேதனை தந்தது. எங்கோ காக்காய் கரைந்தது. எல்லா புலன்களும் இப்போது தத்தம் சக்தியை என் செவிக்கே தந்துவிட்டனவோ. கீழே பால்காரன் வந்தது, வேலைக்காரி போனது, அண்டை அயல் வீடுகளில் யார் வீட்டுக்கு ரிக்ஷா வந்தது, யார் வீட்டு கார் கிளம்பிற்று, இப்படி ஒவ்வொரு ஓசையையும் ஆராய்ந்தபடி கிடந்தேன். அம்மா என்று அழைத்தபடி என் மகன் ரவி வந்தான். நான் கிளம்புறேம்மா, நீ ஓய்வெடுத்துக்கோ, ஏதாவது வேணுமா என்று கரிசனத்தோடு விசாரித்துவிட்டு கிளம்பி சென்றான். சற்று நேரத்துக்கெல்லாம் என் மூன்று வயது பேரன் அருணை அழைத்து கொண்டு மருமகள் மாயா வந்தாள். பாட்டி, நான் ஸ்கூலுக்கு போகிறேன், டாட்டா என்று சொன்னவன் என் பக்கமாக ஓடி வர பார்த்தான். ஷு, பாட்டிக்கு வலி, தொடக்கூடாது என்று அவனை கெட்டியாக பிடித்து கொண்டாள் மாயா. அம்மா, நான் காலேஜ் போய் வரேன், பத்திரமா இருங்கோ, என்ன வேண்டுமானாலும் காமு சித்தியே கேளுங்கோ, தயங்க வேண்டாம். எங்கள் லைப்ரரியிலிருந்து ஏதாவது பத்திரிக்கை வேணுமா என்று கனிவோடு விசாரித்தாள். பின்னர் அறையை சுற்றி பார்த்தாள். ஜன்னல் கதவுகளை சரியாக திறந்துவிட்டு சீலைகளை சரிப்படுத்திவிட்டு தன் பையனை இறுக பிடித்து இழுத்து கொண்டு வெளியே சென்றாள். அதன் பிறகு நிசப்தம். கொஞ்ச நேரம் ரேடியோ வைத்து பாட்டு கேட்டேன். ஆனால் என் மனம் அதில் லயிக்கவில்லை. தலையணை அடியிலிருந்து புத்தகம் எடுத்து புரட்டினேன். என்ன படித்தேன் என்றே மனதில் நிற்கவில்லை. கூரையை வெறித்தவாறு கிடந்தேன். காமு வந்தாள். எனக்கு சாப்பாடு கொடுத்தாள். தாதி பெண் போல மற்ற பணிவிடைகளையும் செய்தாள். அவள் முழங்கையை பிடித்தேன்.
என்ன வேணும் என்றாள் அவள். ஒண்ணுமே வேண்டாம். கீழே உனக்கு வேலை இருக்கா என்று கேட்டேன். ஆமா, அப்படி அப்படியே கிடக்கிறது, ஒதுக்கி ஒழிச்சு ஒழுங்குபடுத்திட்டு சாப்பிடணும் என்றாள். அவளும் போய்விட்டாள். கண்களை இறுக மூடிக்கொண்டு எனக்கு தெரிந்த தோத்திரங்களை மனசோடு சொல்லிக்கொண்டேன். உண்ட மயக்கம் கண்ணை செருகியது. பட்டு போன்ற கை ஒன்று என் மீது படவும் கண்ணை திறந்தேன். என் முகத்தின் அருகே கருவண்டு கண்கள். பாட்டி, நான் வந்துட்டேன் என்று காதில் கிசுகிசுத்தான் என் பேரன் அருண். கண்ணா, ஸ்கூல் முடிஞ்சிருச்சா? ம் என்றவன் கட்டில் மீது ஏறி என் அருகே அமர்ந்து ஒரு மோகன சிரிப்பு சிரித்தான். அவனுடைய வெல்வெட் போன்ற வயிறு என் உடம்பில் ஜில்லென்று ஒட்டி கொண்டது. அவன் முழங்கை என் விலாவில் குத்தியது. அதுவும் ஒரு இன்ப வேதனையாக இருந்தது. பாட்டி, என் கிளாஸ்ல நர்மதா மிஸ் சாக்லேட் கொடுத்தாங்க, அவங்களுக்கு ஹாப்பி பர்த்டேவாம். உனக்கு கூட ஒன்று கேட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன் பார் என்று அவன் பிஞ்சு கையை விரித்தான். கசகசவென்ற ஈரத்துடன் ஒரு சாக்லேட்டை காட்டினான். நீயே என் வாயில போட்டுடு என்றேன். அவன் என் வாயில் சாக்லேட்டை திணித்துவிட்டு தன் நுங்கு வாயை என் கன்னத்தில் பதித்து முத்தம் தந்தான். இனிமே சரியாயிடும் என்றான். இதற்குள் கீழிருந்து காமு ஓடோடி வந்தாள். அம்மா வந்தாச்சு, வா ராஜா என்று அழைத்தாள். ம்ஹும் என்று என் மீது நன்றாக சாய்ந்து கொண்டான் அருண். முழங்கை இன்னும் அழுத்தமாக குத்தியது. அவன் அம்மாவை தேடிக்கொண்டு வந்துவிட்டாள். ராஸ்கல், பாட்டிக்கு உடம்பு சரியில்லை, இங்க வரக்கூடாதுன்னு சொன்னேனா இல்லையா என்று கோபத்தோடு அவனை பிடித்து இழுத்து கீழே இறக்கினாள். பார், உன் முழங்கால் அழுக்கெல்லாம் இப்ப பாட்டி படுக்கையில, வா சக்கையா உதைக்கிற என்று அவனை மிரட்டி தூக்கி கொண்டு போய்விட்டாள். நான் அருணை நினைத்து அந்த இனிய அனுபவத்தை மீண்டும் மனதால் அசை போட்டு சுவைத்தேன். மெத்தென்று அவன் வயிறு என் உடம்பில் பட்ட இடம் புலகாங்கிதம் அடைந்தது. போகாதம்மா, அங்க போகக்கூடாது என்று திடீரென்று காமுவின் குரல் கேட்டது. கூடவே யாரோ சாமான்களை தூக்கி படிக்கட்டுகளில் வைத்து வைத்து ஏறி வருவது புரிந்தது. கதவை திறந்து கொண்டு என் அண்ணன் மகள் எச்சிமி எட்டி பார்த்தாள். கதவை அகல திறந்து இரண்டு பெரிய பிளாஸ்டிக் வாளிகளை சுமந்தபடி உள்ளே நுழைந்தாள். இப்ப எப்படி இருக்கு உடம்பு? பாவம், தனியா மோட்டு வலைய பார்த்துட்டு படுத்து கிடக்குறியே, வாய் வார்த்தையா பேசலான்னு வந்தேன். உடம்பு வலி மறக்க வேண்டாமா? அது சரி, ஆனா இதெல்லாம் என்ன, இங்க எதுக்கு கடப்பரப்புற என்று கவலையோடு கேட்டேன். இங்கதான் உன்னோடு பேசிட்டே பட்சணம் செய்ய போறேன், அதுக்கான சாமான் தான் இது. ஐயோ, படுக்கையிட அழுக்காயிடும், கீழே சமையல் அறைக்கு எடுத்துட்டு போ. அங்க போனா உன்னோடு எப்படி பேசுறது?
எச்சிமி ஒரு ரெண்டுங்கட்டான். தனக்காகவும் இங்கிதம் போதாது, சொன்னாலும் கேட்க மாட்டாள். புல்டோசர் மாதிரி மேடு பள்ளம் தெரியாமல் போய்கொண்டே இருப்பாள். எனக்கு மிகவும் தர்ம சங்கடமாகி விட்டது. மாயா வந்தா கோச்சுப்பா, வீட்டை எப்படி கண்ணாடி ஆட்டம் தொடச்சு வச்சிருக்காப்பார், இங்க ஒன்றும் செய்யக்கூடாது. அத்தை, உனக்கு ஏன் இந்த படபடப்பு? நான் என்ன விறகடுப்பா மூட்ட போறேன்? புகை வருமா, சாம்பல் பறக்குமா? பயப்படாத என்று சொல்லிவிட்டு தன் வேலையில் முனைந்தாள். முதலில் ஒரு பெரிய ஆயில் கிளாத்தை பரப்பினாள். பிறகு பம்பு ஸ்டவ்வை பற்ற வைத்தாள். இழுப்பு சட்டியை ஏற்றி வைத்து அதில் ஒரு சீசாவிலிருந்து எண்ணெய் ஊற்றினாள். எண்ணெய் காய்வதற்குள் நிமிஷமாக மாவை பிசைந்தாள். அச்சில் போட்டாள். அருமையாக வட்டமாக முறுக்குகள் பிழிந்து வேகவிட்டு எடுத்து விட்டாள். நான் வாயடைத்து பார்த்து கொண்டிருந்தேன். ஒரு வாளியில் சாமான்கள், ஒரு திருகு மூடி போட்ட குடத்தில் தண்ணீர், கை துடைக்க, பாத்திரம் துடைக்க, தரை துடைக்க என்று ஏற்பாடாகி தனித்தனி துணிகள் இருந்தன. ஸ்டவ்வின் ஓசையை ஸ்ருதியாக அமைத்து கொண்டு அதுக்கும் மேலே குரல் எழுப்பி பேசினாள். நான் விழுந்து அடிபட்டு கொண்ட விவரம் கேட்டாள். தான் போன இடத்தில் கண்ட காட்சிகள், பெற்ற அனுபவங்கள், கணவரோடு சண்டை போட்டது, கேள்வியுற்றது எல்லாம் விஸ்தாரமாக விவரித்தாள். நேரம் போனதே தெரியவில்லை. மெய் மறந்து கேட்டேன் என்று சொல்ல முடியாது. உள்ளூர ஒரு திகில் ஓடிக்கொண்டே இருந்தது. ரவியும் மாயாவும் வந்தால் வந்து கடைப்பரப்பியது போலவே அழகாக அடுக்கியும் விட்டாள். செய்த பட்சணத்தை ஒரு வாளியில் வைத்தாள். மற்ற சாமான்களை மற்ற வாளியில் அடுக்கினாள். மெழுகு சீலையை மடிக்கும்போது மாயா குரல் கேட்டது. என்ன அக்கிரமம் இது? உடம்பு சரியில்லாத இடத்துல ஸ்டவ் எரிச்சல். வா மாயா, இந்த பம்பு ஸ்டவ் சித்த அப்படித்தான். முறுக்கு சாப்பிட்றியா என்று சாவதானமாக கேட்டாள் எச்சுமி. எனக்கு முறுக்கும் வேண்டாம், கிறுக்கும் வேண்டாம். முதல்ல இடத்த காலி பண்ணுங்கோ. விவரம் தெரியாமல் இப்படி அநியாயம் என்றாள் மாயா உரக்கவே. எச்சுமி தன் நிதானத்தை இழக்கவே இல்லை. நிதானமாக சாமான்களை வெளியே கொண்டு வைத்துவிட்டு, அத்தை நான் போய் வரேன், எல்லா பட்சணமும் மாதிரிக்கு கொண்டு வரேன், நாளைக்கும் வந்து பேசின்னு இருக்கேன் என்று ஒரு அறிக்கை விடுத்துவிட்டு வெளியே சென்று விட்டாள். மாயா பொறுமை இழந்தவளாக எச்சுமி செல்வதையே முறைத்து பார்த்து கொண்டிருந்தாள். அவள் என்னை பார்த்து ஏதோ சொல்ல வந்தாள். அதற்குள் எங்கிருந்தோ அருண் மின்னல் வேகத்தில் உள்ளே நுழைந்து என் கட்டிலை நோக்கி ஓடி வந்தான். மாயா சட்டென்று அவனை பிடித்து தூக்கி கொண்டாள். அவன் திமிர தொடையை திருகினாள். ராஸ்கல், பாட்டி ரூமுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேனா இல்லையா என்றபடி ஒரு அடி வைத்தாள். அருண் அழ அழ அவனை தூக்கி கொண்டு வெளியேறினாள் மாயா.
அவர்கள் சென்ற பிறகு அறை மீண்டும் அமைதியாகியது. நான் யோசிக்கலானேன். உடம்பு சரியில்லாத போது, பலவீனமாக இருக்கும்போது சரீரத்துக்கு சுத்தமும் சுகமும் இருந்தால் மட்டும் போதாது. மனசுக்குள் ஒரு நெருடல், ஒரு தேடல் இருக்கிறது. அதை பூர்த்தி செய்ய ஒரு பேச்சு துணை, ஒரு ஸ்பரிச துணை இரண்டுமே தேவை. நிறைய படித்த என் மகனுக்கும் மருமகளுக்கும் இது புரியாமல் போனது ஏன்? இத்துடன் இந்த கதை முடிவடைந்தது. உண்மைதான், இந்த கதையில சொல்லியிருக்கிற மாதிரி ஒரு வயசுக்கு அப்புறம் வயசான காலத்தில் நம்ம கிட்ட வந்து யாராவது பேச மாட்டாளா, நம்மளை கையை பிடிச்சி தொட்டு சாப்பிட்டியா, உடம்பு ஒன்றும் இல்லாமல் இருக்கியா அப்படின்னு கேட்டால் அது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். இப்போ நடமாடிட்டு இருக்கிற வரைக்கும் யாருக்கும் அதை பற்றி எதுவும் தெரியாது. இந்த கொஞ்சம் படுத்த படுக்கையாக ஆகிட்டோம், ரொம்ப நடமாட முடியாமல் போயிடுத்துன்னா அப்போ இந்த மாதிரி ஒரு எதிர்பார்ப்புகள் எல்லா வயசானவாளுக்கும் இருக்கும். அதுவும் இந்த கதையில் சொல்கிற மாதிரி இந்த ஸ்பரிசம், ஒரு ஸ்பரிச துணை கண்டிப்பாக தேவையாக இருக்கும். இப்படி தொட்டு ஒரு வார்த்தை சாப்பிட்டியா அப்படின்னு கேட்டோன்னா அது ஒரு சந்தோஷம்தான்.